என் மூன்று புதல்விகளின் சுயம்வரத்தில் கலந்து கொள்ள தாம் அனைவரும் இப்
asthinapuram த்தின் வம்சாவளி kangai mainthan bishma வருகை தருகிறார்.
பணிகிறேன் அரசரே. asthinapuram த்து அரியணையின் பிரதிநிதியாக வந்திருக்கிறேன். எம் இளவரசர் விசித்திர வீரியனிற்கு தமது கன்னிகைகளை தானம் அளியுங்கள்.
கங்கை மைந்தர் bishma ரே, இப்போது என் புதல்விகளின் சுயம்வரம் நடக்கிறது.
நானும் அதை ஸ்வீகரிக்கின்றேன் அரசே. நடக்கும் சுயம்வரத்தில் பலத்தை பிரயோகித்து கன்னிகையை கவர்ந்து செல்வதும் விவாக வழி என ஏற்கப்பட்டுள்ளது. ஒரு செடியின் கொடி அந்த ஆதவனை நோக்கி எவ்வாறு படர்கிறதோ அதுபோல் அறிவுள்ள அரசனும் யோக்கிய யுவராஜனுக்கே தம் கன்னிகையை தானம் தருவான்.